மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் பாருங்கள், தவாவில் கூட ஒட்டலை. சூப்பரான ஒரு கருணைக்கிழங்கு வறுவலுங்க. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுவும் வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு எவ்வளோ ஜூஸியாக நல்லா இருக்குது. செமையாக சூப்பராக பண்ணிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கருணைக்கிழங்கு வறுவலுங்க சிம்பிளாக செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம கருணைக்கிழங்கு ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் ரொம்ப பெரிய கனமாக இல்லாமல் மீடியம் சைஸில் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சில கருணைக்கிழங்குகள் கண்டிப்பாக வந்து நமைக்கும் கையில். அப்போ வந்து கையில் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி நமிச்சல் ப்ராப்ளம் வந்துடும், அதனால தான் நான் சொன்னேன். இப்போ வந்து கட் பண்ண கருணைக்கிழங்கை நல்லா அலசிட்டு குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு, கொஞ்சம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஒரு விசில் ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நார்மலாக கூட வேக வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு விசில் வேக விட்டேன்னா அதனால் ஃபுல்லாக நல்லா பாயில் ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு விசில் விடுங்க. ஒரு ஒரு கருணைக்கிழங்கு பொறுத்து தான் கூட இருக்கும். என்னோடது புது கருணைக்கிழங்கு, ரொம்ப ஒரு மாவு மாதிரி சூப்பராக இருக்குங்க இந்த கருணைக்கிழங்கு. நம்ம வாங்கும் போது அதை பார்த்து வாங்கணும். இப்போ வந்து மசாலாவும் ரெடி பண்ணிடலாம். நான் வீட்டில் இருக்க மிளகாத்தூள் தாங்க எடுத்திருக்கேன். நம்ம எப்பயும் வந்து குழம்புக்கு போடுறோம் இல்லையா, அதே மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அவ்வளோதாங்க. வேறு எதையுமே நான் எடுக்கலை. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி கரைச்சி நான் வந்து நல்ல ஒரு திக்கான பேஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கிட்டேன். வேறு எந்த ஒரு தண்ணியுமே சேர்க்கல. இது எல்லாமே எல்லா பக்கமும் நல்லா கோட் ஆகிற மாதிரி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி வச்சுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த மசாலா வந்து நல்லா வந்து ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம தவாவில் வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ ஒவ்வொன்றா ஒவ்வொரு பீஸாக எடுத்து அப்படியே உள்ளே வச்சுருவோம். இதை நான் எந்த ஒரு ஸ்கிப்போ இல்லை ஃபாஸ்ட்டோ எதுவுமே பண்ணலை. பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே தான் நான் வந்து எடுப்பேன். மசாலா எதுவுமே உதிராமல் தவாவில் கூட ஒட்டாமல் அப்படியே வருங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து மீன் மசாலா மாதிரி சூப்பராக மீன் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுங்க. கடைசியில் எல்லாமே நான் மொத்தமாக தவா ஃபுல்லாக வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கோம். ஸோ வந்து ஃபுல்லாக வச்சுட்டோம்னா ஓரத்தில் இருக்கிறது அவ்வளோ வந்து அது சீக்கிரம் வேகாது. ஆனாலும் பிரச்சனை இல்லை. நம்ம நடுவில் இருக்கிறது எடுத்துகிட்டு கூட நம்ம ஓரத்தில் இருக்கிறது அதுக்கப்புறமா வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துடலாம். மேலே கொஞ்சம் கறிவேப்பிலை தூவிடுங்க. அது எப்படி இருந்தாலும் கடைசியில் நம்ம வந்து மொத்தமாக ரெண்டு பக்கம் திருப்பி எடுக்கும் போது நல்லா கறிவேப்பிலையும் மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், நான் எனக்கு வந்து இந்த ஃபோக்கால் தான் திருப்ப போடும்போது நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது. உங்களுக்கு எந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கோ, கரண்டியோ இல்லை ஸ்பூனோ ஃபோக்கோ எதையோ யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் கழித்து பாருங்கள், திருப்பி போட்டோம்னா மசாலா எதுவுமே உதிரவும் இல்லைல்ல, தவாலையும் ஒட்டலை. பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. அப்படியே கருணைக்கிழங்குல நல்லா ஒட்டி இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுமா ஒவ்வொரு பக்கமாக நல்லா கருகாமல் லைட்டாக திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுங்க. இதை சாம்பார் சாதம், தயிர் சாதம், இது எல்லாத்துக்குமே, அதாவது நம்ம வந்து மைல்டான ஒரு காரம் கம்மியாக இருக்கிற குழம்பு வச்சு சாப்பிடும்போது அது கூட இதுக்கு வந்து சூப்பர் காம்போவாக இருக்கும்.
செம்ம காரசாரமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கூட எடுத்துக்கோங்க. லைட்டாக இது மிளகு தூள் கூட தூவி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணலாம் மசாலாவுக்கு, நல்லாயிருக்கும். நான் வந்து குழந்தைங்க கொடுக்கறதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து நடுவில் இருக்கிறத மட்டும் ஃபஸ்ட்டே எடுத்துட்டேன். ஏன்னா வந்து சீக்கிரமாக அது வெந்துருச்சு, அப்படியே விட்டோம்னா கருகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா நம்ம வந்து சைடில் இருந்தது எல்லாமே நடுவில் வந்து உள்ளே அனுப்பிட்டு அதுக்கு மட்டும் லைட்டாக கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டேன், அவ்வளோதான். மீதி எல்லாமே நல்லா எல்லா பக்கமும் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான ஒரு கருணைக்கிழங்குகள் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிற மசாலா நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே போதுங்க, வேறு எதுவுமே தேவை கிடையாதுங்க. இந்த ஒரு மசாலா செய்யுங்க, சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், தவாவில் கொஞ்சம் கூட ஒட்டலை பார்த்தீங்களா? இப்படி தான் செய்யணும் கருணைக்கிழங்கு வறுவல். இதே மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு செய்யலாம், வாழைக்காயிலையும் செய்யலாம், அதுக்கப்புறம் கத்திரிக்காயில் கூட செய்யலாங்க. எல்லாத்துலேயுமே செம சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு விசில் விட்டு வேக விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டு விசில் அது வந்து வெந்துருச்சு, அதனால் கொஞ்சம் ஆனாலுமே டேஸ்டெல்லாம் செம்மையாக இருந்ததுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. சூப்பராக எடுத்தாச்சு. பாருங்கள், கறிவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆகிடுச்சு. பிளேட்டெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனி நான் வந்து முருங்கைக்காய் சாம்பார் தாங்க வச்சுருக்கேன். அது கூட இதை சாப்பிடும் போது செமையாக இருக்கும், நல்லா ஸ்பைஸியாக. உடச்சி பார்க்கும் போதே பாருங்கள், உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கா, வெளியும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே அப்படியே ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஆறு நாளுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த கருணைக்கிழங்குகள் வறுவல் பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.